வணக்கம் நண்பர்களே, வடபழனி கோயிலில் இருக்கோம். அதை பாருங்கள், ஒரு வண்டி போகுதுங்களா? வண்டி ஒன்று சிவப்பு வண்டி போகுது பாருங்கள். இங்கே என்னென்னா கோயிலுக்கு வரவங்களோட பார்க்கிங், அங்கே வெளியே போடுற காரு, டூ வீலரு இதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து உடனே அவர் வந்து ஃபைன் போட்டுருவார். அதை நிற்கிறார் பாருங்கள் ஒரு நண்பர், ஒரு காவல்துறை நண்பர் இருக்கார் பாருங்கள். இவர் என்ன செய்கிறாரு, இங்கே இருக்கிற வண்டி ஓரத்தில் விடுற வண்டியெல்லாம் பார்க்கிங் போடுறேன்னு சொல்லிட்டு பார்க்கிங் வர்றவங்கள ஃபைன் போட்டு ஃபோன் மூலியமாக அனுப்பிச்சிடுறாங்க. காரணம் என்னென்னா, இதே இதே சர்ச்சில் செய்வாங்களா இல்லை மசூதியில் செய்வாங்களா? ஞாயிற்றுக்கிழமை எல்லா சர்ச்சிலையும் வண்டி நிற்கிது, ரோட்டில் நிற்கிது, அது இரநூறு முந்நூறு கார் நிற்கிது. அதை கேட்குறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஆனால் பப்ளிக்காக முருகன் கோயிலுக்கு வரவங்களுக்கு வண்டி விட்டாங்கன்னா அதை தூக்கிறதுக்கு மட்டும் ரைட்ஸ் இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியலங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் காவல்துறை எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும். இந்த சர்ச்சில் விடுற வண்டியை எடுக்க மாட்டாங்க, ஆனால் கோயிலுக்கு வர வண்டியை கண்ணை மூடின்னு ஃபைன் போடுறாங்க. அது ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா முருகன் கோயிலுக்கு வராங்களா, முக்கியமான தினங்கள் தான் வருவாங்க, எல்லா நேரத்துலையும் வரமாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வணக்கம்.